Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து சில்லி சீஸ் ப்ரெட் டோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சீஸ் எல்லாம் வச்சு பட்டர்லாம் வச்சு குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம். சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான்ஸ்டிக் பேன்லேயே ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். அப்போ நாம் அந்த சில்லி சீஸ் டோஸ்ட் ப்ரெட் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நாம் இப்போது டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். பூண்டு நறுக்குனது வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். 2 பெரிய பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் போதும். கொத்தமல்லி தழையை வந்து கட் பண்ணதும் இதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பட்டர் வந்து சால்ட்டு சேர்க்காத பட்டரு, அன்சால்டட் பட்டர் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த விஸ்கு வச்சு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்பூனை வச்சு எல்லாமே நல்லா இன்னும் கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துறோம். இருக்கட்டும். நான் சொன்ன மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் கூட வேணும்னா உங்களுக்கு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் பேன்னாலும் ஓகே தான். கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துடலாம். எல்லா இடம் ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணிடலாம் பட்டரை. சூடாகிடுச்சு. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். வச்சுட்டு நாம் வந்து இதில் ப்ரெட்டை வந்து அதுக்கு ஒரு சைடு மட்டும் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். ஒரு சைடு மட்டும் நாம் வந்து கொஞ்சம் சுவக்கட்டும். அந்த மாதிரி ஆகும்போது எடுத்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு தான் பண்ணுறேன். பார்க்கலாம். பார்த்தீங்களா, ப்ரெட் வந்து நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை மாற்றிடலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பட்டர் மிக்ஸ் இருக்கே, பட்ரு, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணோமே, அதை வந்து இந்த ப்ரெட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். பாருங்க, நான் வந்து சீஸ் எடுத்துருக்கிறேன். இந்த சீஸ் வந்து நம்ம இப்போ கிரேட் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி கிரேட் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து நான் சொன்னது மாதிரி பட்டரை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தியாக எடுத்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக போதும், அதனால தான் நான் அவ்வளோ எடுத்தேன். இந்த மாதிரி சீஸை நம்ம வந்து கிரேட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே சீஸு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வச்சுக்கலாம். குழந்தைகள்லாம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது தானே. சீஸு பட்டர் எல்லாமே குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. நாம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, chilli cheese toast தான் நம்ம பண்ணக்கூடியது. இது வந்து கொஞ்சமாக போட்டுடலாம். காரம் எல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்படி நம்ம போடும்போது கொஞ்சமாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, நிறையெல்லாம் போட வேண்டாம். ஓகே, இதே மாதிரி மீதி உள்ள ப்ரெட்டையும் நான் பண்ணிடுறேன். பாருங்க, அந்த 3 ப்ரெட்லேயுமே சீஸ் எல்லாம் போட்டேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக ரெண்டுலேயும் போட்டுடலாம். நீங்கள் வந்து இந்த பட்டர் வந்து ஒரு ஸ்பூன், நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தேன், நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா வந்து கொஞ்சம் தாராளமாக பட்டர் அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஓகே, இனி நம்ம டோஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான். வந்து பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் பட்டர் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஸ்ப்ரெட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. சூடாகிடுச்சு பேன் வந்து நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் தான் அதுவும் எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது பண்ணணும். எல்லாத்தையுமே இதில் இந்த மாதிரி வச்சிடலாம். நான் இப்போ 3 ப்ரெட்டு தான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அதுக்கு தான் 3 டேபிள் ஸ்பூன் நான் பட்டர்னு சொன்னேன். உங்களுக்கு தேவை உள்ளது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி கிடைக்கணும். இப்போ நம்ம இதை வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. இதை மாற்றிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இப்போ நம்ம சில்லி சீஸ் பிரெட் டோஸ்ட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷத்துலேயே நம்ம பண்ணிடலாம். டைமே ஆகாது. கரெக்டாக நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஓகே, இப்போ இதை வந்து நாம் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக எடுத்து கொடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.